சிலர் அதிக முயற்சி இல்லாமல் அனைவரையும் எளிதில் சமாதானப்படுத்துகிறார்கள் என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அவர்களுக்கு யாரிடமாவது உதவி தேவைப்பட்டாலும் முதலாளியிடமிருந்து வெளியேறுங்கள் அல்லது கூட்டத்திற்கு முன்னால் பேசுங்கள். அவரது வார்த்தைகளில் ஒரு விசித்திரமான மந்திரம் உள்ளது. அவர்கள் பேசும்போது முன்னால் இருப்பவர் கேட்பது மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்வதை உணர்கிறார். அதுவே உண்மையான பேச்சுக்கலை. இந்த கலை எல்லோரிடமும் இல்லை. ஆனால் அதை கற்றுக்கொண்டவர் வாழ்க்கையில் ஒருபோதும் பின்தங்கி இருக்க மாட்டார். நண்பர்களே, ChanakyaMindsetTamil சேனலுக்கு வரவேற்கிறோம். அங்கு அறிவு மற்றும் உந்துதல் நிறைந்த யோசனைகளை நாங்கள் உங்களிடம் கொண்டு வருகிறோம். இது உங்கள் சிந்தனையை மாற்றி வெற்றிக்கான பாதையை உங்களுக்கு காண்பிக்கும். கூட்டத்திலிருந்து உங்களை தனித்து நிற்க வைக்கும் ஒன்றை பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். இன்று நீங்கள் புத்திசாலித்தனமாக பேசும் கலையையும் அதனுடன் ஆழமான ரகசியங்களையும் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் அவற்றை உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் உங்கள் ஆளுமை, உங்கள் உறவுகள் மற்றும் உங்கள் தொழில் அனைத்தும் மாறும். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், புத்திசாலித்தனமாக பேச யார் அழைக்கப்படுகிறார்கள்? நகைச்சுவையாக பேசுவது, ஏமாற்றுவது அல்லது மற்றவர்களை முட்டாளாக்குவது என்று அர்த்தமா? சற்றுமில்லை. புத்திசாலித்தனமாக பேசுவது என்பது உங்களுக்கு முன்னால் உள்ள நபர் கோபப்படாமல் அதை கேட்கும், புரிந்து கொள்ளும் மற்றும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் உங்கள் கருத்தை முன்வைப்பதாகும். இது புத்தகங்களிலிருந்து அல்ல, அனுபவத்திலிருந்தும் பயிற்சியிலிருந்தும் வரும் ஒரு வலிமை. நீங்கள் கவனித்தால் உலகின் மிகவும் வெற்றிகரமான நபர்கள் அவர்கள் மிகவும் புத்திசாலிகள் அல்லது பணம் வைத்திருப்பதால் முன்னேறவில்லை. ஆனால் எப்போது பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு நேர்காணலுக்கு செல்கிறீர்களோ, ஒரு புதிய வணிகத்தை தொடங்குகிறீர்களோ, ஒரு உறவை வலுப்படுத்துகிறீர்களோ, அல்லது கூட்டத்திற்கு முன்னால் ஒரு உரையை வழங்குகிறீர்களோ, உங்கள் வார்த்தைகளும் நீங்கள் அவற்றை சொல்லும் விதமும் தான் வெற்றி மற்றும் இழப்பு. புத்திசாலித்தனமாக பேசும் கலையின் முதல் மற்றும் மிகப்பெரிய ரகசியம் கேட்பதுதான். ஆம், கேளுங்கள். சில நேரங்களில் பேசுவது என்றால் முடிந்தவரை பேசுவது என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு முன்னால் இருப்பவரின் பேச்சை நீங்கள் கவனமாக கேட்கும்போது உண்மையான தொடர்பு தொடங்குகிறது. நீங்கள் கேட்கும்போது மற்றவர் என்ன விரும்புகிறார், அவர் என்னவாக இருக்கிறார், அவர் எந்த வகையான பதிலை எதிர்பார்க்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அதற்கேற்ப நீங்கள் பதிலளிக்கும் போது உங்கள் வார்த்தைகள் அவரது இதயத்திற்கு செல்லும். சற்று யோசித்து பாருங்கள். யாராவது இடைவிடாமல் உங்கள் பேச்சை கேட்கிறார்கள் என்றால் உங்கள் கண்களை பார்த்து உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்கிறீர்களா? நீங்கள் அவரிடம் அல்லது அவரது சொந்த வார்த்தைகளை கிசுகிசுக்கிற நபரிடம் அதிகம் கேட்பீர்களா? பதில் தெளிவாக உள்ளது. மக்கள் தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஒருவரை விரும்புகிறார்கள். அப்போதுதான் நாம் கேட்க கற்றுக்கொள்கிறோம். கேட்கும் சக்தி மிகவும் பெரியது. அது உறவுகளை உருவாக்கலாம் மற்றும் உடைக்கலாம். இருவரும் ஒருவருக்கொருவர் சரியாக செவிசாய்க்காததால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்படுகின்றன.
இருவரும் ஒருவருக்கொருவர் சொல்வதை கேட்கும் போதுதான் நட்பு ஆழமடைகிறது. அலுவலகத்தில் அதே ஊழியர் மிகவும் நம்பகமானவராக கருதப்படுகிறார். அவர் வேலை செய்வது மட்டுமல்லாமல் முதலாளியை புரிந்து கொண்டு கேட்கிறார். நீங்கள் ஒருவரின் பேச்சை கவனமாக கேட்டால் அவர்கள் உங்களை தங்கள் சொந்தமாக நினைக்கத் தொடங்குகிறார்கள் என்பதை புத்திசாலிகள் அறிவார்கள். முன்னால் இருப்பவர் பேசும்போது அவர் தனது இதயத்தை மென்மையாக்குகிறார். அந்த நேரத்தின் நடுவில் நீங்கள் பேசவில்லை என்றால் அவர் என்ன சொல்கிறார் என்பதை அவர் உணர்வதை கேட்டால் உங்கள் மீதான அவரது நம்பிக்கை அதிகரிக்கும். அந்த நம்பிக்கை உங்கள் வார்த்தைகளுக்கு பலம் அளிக்கிறது. கேட்பது என்பது வெறுமனே கேட்பது மட்டுமல்ல. இதன் பொருள் கண்களால் கேட்பது, மனதுடன் கேட்பது மற்றும் இதயத்தால் கேட்பது. நீங்கள் தலையசைக்கும் போது, புன்னகைக்கும் போது, ஆம் அல்லது ஆம் போன்ற சிறிய பதில்களை கொடுக்கும் போது அவர் அல்லது அவள் சொல்வதில் நீங்கள் உண்மையில் கவனம் செலுத்துகிறீர்கள் என்று மற்றவர் உணர்கிறார். பெரிய தலைவர்களும் துறவிகளும் முன்பு கேட்டதால் மட்டுமே மக்களின் இதயங்களை ஆள முடிந்தது என்பதை வரலாறு இழந்துள்ளது. மகாத்மா காந்தி, ஆபிரகாம் லிங்கன் அல்லது நவீன காலத்தின் எந்த ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் மற்றவர்களை கவனமாக கேட்டு பின்னர் அதே அளவான வார்த்தைகளில் பதிலளிக்கும் இந்த குணத்தை கொண்டிருந்தனர். அதுவே அவரது பலமாக இருந்தது. நீங்கள் புத்திசாலித்தனமாக பேசும் கலையை கற்றுக்கொள்ள விரும்பினால் முதலில் கேட்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். யாராவது உங்களுடன் பேசும்போது குறுக்கிடாமல் அவர்கள் சொல்வதை கேளுங்கள். உங்கள் மனதில் பதில்களை உருவாக்குவதற்கு பதிலாக அவரது உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். அவர் பேசும்போது அவரது இதயத்தை தொடும் பதிலை அவருக்கு கொடுங்கள். அதுவே உண்மையான தந்திரம். சில நேரங்களில் வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் நீங்கள் எந்த வார்த்தைகளை தேர்வு செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. ஒரே விஷயத்தை சொல்ல பல வழிகள் இருக்கலாம். ஆனால் இனிப்பு மற்றும் புரிதல் கொண்டவை பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தவறு செய்ததாக யாராவது உங்களிடம் சொன்னால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் முதல் எதிர்வினை கோபம், தற்காப்பு அல்லது வாதம் செய்யும் விதமாக இருக்கும். ஆனால் அதே நபர் உங்களிடம் சொன்னால், இந்த விஷயத்தை பார்க்க வேறு வழி இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அது என்ன வித்தியாசத்தை உணர்கிறது? முன்னால் இருப்பவர் இனி கோபப்படுவதில்லை, ஆனால் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அது வார்த்தைகளின் விளையாட்டு. வார்த்தைகள் அம்புகள் போன்றவை. அவர்கள் வெளியே சென்றதும் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். ஆனால் ஒரு புத்திசாலி மனிதனுக்கு எப்பொழுது எப்படி அம்பை சுடுவது என்று தெரியும். சரியான சொற்களை தேர்ந்தெடுப்பது ஒரு கலை. இந்த கலையை அனைவரும் கற்றுக்கொள்ளலாம். பெரும்பாலும் மக்கள் தங்கள் வார்த்தைகள் முன்னால் இருக்கும் நபரை எவ்வாறு பாதிக்கும் என்பதில் கவனம் செலுத்துவதில்லை. ஆனால் தங்கள் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை அடைந்தவர்கள் எப்போதும் தங்கள் வார்த்தைகள் புண்படுத்தாமல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதை கவனித்துக் கொள்கிறார்கள். ஒரு நேர்காணலை எடுத்துக்கொள்ளுங்கள்.
இரண்டு வேட்பாளர்கள் உள்ளனர். இருவரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான திறமைகளை கொண்டுள்ளனர். ஆனால் முதல் வேட்பாளர் பதிலளிக்கிறார், நான் அதை செய்வேன் என்று நினைக்கிறேன். மற்றவர், ஆம், இந்த வேலைக்கு நான் முழு தயாரிப்புடனும் நம்பிக்கையுடனும் வந்துள்ளேன் என்று கூறுகிறார். வழியில் எனக்கு நிறைய போக்குவரத்து இருந்தது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அந்த நேரத்தில் எது சிறந்தது என்று நீங்கள் நினைத்தீர்கள்? எனவே முன்னால் இருப்பவர் வெளிப்படையாக பதிலளிப்பார். தொனியில் மற்றும் வார்த்தைகளில் மட்டுமே வித்தியாசம் உள்ளது. வரலாற்றை பாருங்கள். சாக்ரடீஸ், வேதாந்தவாதிகள் அல்லது நவீன காலத்தின் சிறந்த பயிற்சியாளர்கள் போன்ற சிறந்த சிந்தனையாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் கேள்விகளை கேட்கும் கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். உண்மையான ஞானம் கேள்விகளிலிருந்து வருகிறது என்று சாக்ரடீஸ் கூறுவார். அதனால்தான் அவர் எப்போதும் அவர்களுடன் தொடர்பில் இருந்தார். மக்கள் உங்களுடன் கலக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கேள்விகளை கேட்கும் பழக்கத்திற்கு வாருங்கள். சரியான கேள்விகளை கேட்பது உங்களுக்கு முன்னால் உள்ள நபரை ஈடுபடுத்துகிறது. புத்திசாலித்தனமாக பேசுவதற்கான உண்மையான சக்தி இதுதான். மற்றவர்களின் பேச்சை கேட்பது மட்டுமல்லாமல் அவர்களை உங்கள் உரையாடலின் ஒரு பகுதியாக மாற்றவும். பேசும்போது பெரும்பாலான மக்கள் தாங்கள் எவ்வளவு அடிக்கடி மற்றும் வேகமாக பேசுகிறோமோ அவ்வளவு சிறப்பாக ஒலிப்பார்கள் என்று கருதுகிறார்கள். ஆனால் உண்மையான மந்திரம் நீங்கள் தங்கியிருக்கும் இடத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த இடைநிறுத்தமே உங்கள் வார்த்தைகளுக்கு ஆழத்தை அளிக்கிறது மற்றும் முன்னால் இருப்பவரை சிந்திக்க வைக்கிறது. பேசுவதில் வார்த்தைகளைப் போலவே அமைதியும் முக்கியம் என்பதை ஒரு புத்திசாலி நபர் அறிவார். சற்று யோசித்து பாருங்கள். ஒரு நபர் நிறுத்தாமல் தொடர்ந்து பேசினால் எப்படி இருக்கும்? முதல் சில நிமிடங்களில் நீங்கள் கேட்பீர்கள். ஆனால் விரைவில் நீங்கள் கவர்ந்திழுக்கப்படுவீர்கள். ஏனென்றால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளவும் ஜீரணிக்கவும் மனித மனதுக்கு நேரம் தேவை. பேச்சாளர் இடைநிறுத்தப்படாவிட்டால் கேட்பவரின் புரிந்து கொள்ளும் திறன் பாதிக்கப்பட்டு அவரது கவனம் திசை திருப்பப்படும். அதே நேரத்தில் பேச்சாளர் இடையில் ஒரு இடைவெளி எடுத்தால் கேட்பவர் ஒவ்வொரு வார்த்தையையும் ஆழமாக உணர்ந்து அவரது பேச்சு நினைவு கூறப்படும். இது பெரிய பேச்சாளர்களின் ராஜ்யம். அவர்கள் ஒருபோதும் அவசரமாக பேசுவதில்லை. ஒவ்வொரு வாக்கியத்திற்கு பிறகும் அவர் இடைநிறுத்தப்பட்டு கேட்பவருக்கு சிந்திக்க ஒரு வாய்ப்பை வழங்குவதால் அவரது வார்த்தைகள் நினைவு கூறப்படுகின்றன. மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் சொன்னது போல், எனக்கு ஒரு கனவு இருக்கிறது. நீங்கள் கேட்டால் ஒவ்வொரு வரிக்கும் பிறகு அவர்கள் ஒரு குறுகிய இடைவெளி எடுத்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த இடைநிறுத்தமே அவரது பேச்சுவார்த்தைகளுக்கு மட்டுப்படுத்தப்படாமல் மக்களின் இதயங்களை அடைய அனுமதித்தது. பேச்சுகளில் மட்டுமல்லாமல் அன்றாட வாழ்க்கையிலும் இடைநிறுத்தங்களை பயன்படுத்துவது சமமாக முக்கியமானது.
முதலாளி அலுவலகத்தில் ஒரு ஊழியரிடம் கூறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். நான் உன்னை நம்புகிறேன், உன்னால் முடியும் என்று எனக்கு தெரியும். இங்கே இடையில் இடைநிறுத்தம் வார்த்தைகளை வலுப்படுத்துகிறது. அதே விஷயத்தை நிறுத்தாமல் சொன்னால் அதன் தாக்கம் பாதியாக இருக்கும். இடைவேளை உங்கள் நம்பிக்கையையும் காட்டுகிறது. பதட்டமான ஒரு நபர் பெரும்பாலும் விஷயங்களை மறந்துவிடவோ அல்லது முழுமையடையவோ கூடாது என்பதற்காக விரைவாக பேசுகிறார். ஆனால் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கும் ஒரு நபர் தனது வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்பதை அறிவார். அவை நிறுத்தப்பட்ட பிறகும் மக்கள் கவனமாக கேட்பார்கள். இது அவரது நடிப்பை இன்னும் சுவாரஸ்யமாக்குகிறது. இடைநிறுத்தத்தின் மற்றொரு நன்மை என்னவென்றால், அது உங்கள் வார்த்தைகளை அதிக எடை கொண்டதாக ஆக்குகிறது. நீங்கள் ஒருவரிடம் சொல்வதைப் போல, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இங்கே நீங்கள் இரண்டு வினாடிகள் நிறுத்தவும். நீங்கள் இப்போது என்ன சொல்லப் போகிறீர்கள் என்று முன்னால் உள்ளவார் ஆர்வமாக இருப்பார். நீங்கள் நிறுத்தாமல் அதே விஷயத்தை சொன்னால் அவரது ஆர்வம் அவ்வளவு அதிகரிக்காது. அதாவது இடைநிறுத்தம் உங்கள் வார்த்தைகளுக்கு ஆழத்தை தருவது மட்டுமல்லாமல் மக்களின் கவனத்தையும் ஈர்க்கிறது. உரையாடலில் ஒரு இடைவெளி உங்களுக்கு சிந்திக்க ஒரு வாய்ப்பையும் தருகிறது. நீங்கள் நிறுத்தும் போது என்ன சொல்வது, எப்படி சொல்வது என்பதை புரிந்து கொள்ள உங்களுக்கு நேரம் கிடைக்கும். இது உங்கள் வார்த்தைகளை மேலும் சமநிலையாகவும் சிந்தனை மிக்கதாகவும் ஆக்குகிறது. அதனால்தான் புத்திசாலிகள் ஒருபோதும் அவசரமாக பதிலளிப்பதில்லை. அவர்கள் ஒரு கணம் நிறுத்தி சிந்தித்து பின்னர் பதிலளிப்பார்கள். அப்படித்தான் அவரது வார்த்தைகள் எப்போதும் சரியான இலக்கை தாக்கும். உறவுகளிலும் இடைநிறுத்தத்தின் முக்கியத்துவம் குறைவாக இல்லை. நீங்களும் உங்கள் நண்பரும் வாக்குவாதம் செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் தொடர்ந்து பேசினால் ஜக்தா அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் நடுவில் நிறுத்தி கொஞ்சம் அமைதியாக இருந்தால் ஒருவேளை முன்பகுதியும் அமைதியாகி வளிமண்டலம் இலகுவாக மாறும். அதாவது இடைநிறுத்தம் வார்த்தைகளை பயனுள்ளதாக மாற்றுவது மட்டுமல்லாமல் மோதல்களையும் தவிர்க்கிறது. உங்கள் வார்த்தைகளின் விளைவு நீண்ட காலம் நீடிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இடைநிறுத்தும் கலையை உங்கள் பழக்கமாக ஆக்குங்கள். நீங்கள் முக்கியமான ஒன்றை சொல்லும் போதெல்லாம் அடுத்த வாக்கியத்திற்கு உடனடியாக செல்ல வேண்டாம். சிறிது நேரம் அமைதியாக இருங்கள். உங்கள் வார்த்தைகளை மற்றவர் உணர அனுமதிக்கவும். முதலில் இது கடினமாக தோன்றலாம், ஆனால் பயிற்சியுடன் அது உங்கள் பலமாக மாறும். உண்மை என்னவென்றால், உலகின் பெரிய தலைவர்கள், பேச்சாளர்கள் மற்றும் தகவல் தொடர்பவர்கள் இந்த ரகசியத்தை நன்கு அறிவார்கள். நிறைய விஷயங்களை வார்த்தைகளால் மட்டுமல்ல, அமைதியுடனும் சொல்ல முடியும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இந்த கலையை கற்றவர் புத்திசாலித்தனமாக பேசுவதற்கான உண்மையான சக்தியை பெற்றுள்ளார். உரையாடலின் உண்மையான அழகு வார்த்தைகள் மற்றும் சைகைகளில் மட்டுமல்ல, உங்களை சுற்றி நீங்கள் உருவாக்கும் வளிமண்டலத்திலும் உள்ளது.
உங்கள் வார்த்தைகளில் நேர்மறையும் மரியாதையும் இருக்கும்போதுதான் இந்த சூழல் உருவாக்கப்படுகிறது. எல்லா நேரத்திலும் புகார் செய்யும், எதிர்மறையை பரப்பும் அல்லது மற்றவர்களை இழிவுபடுத்தும் ஒருவரை எந்த மனிதனும் விரும்புவதில்லை. புத்திசாலி நபர் தனது நாக்கு வெறும் வார்த்தைகளை பேசுவது மட்டுமல்ல, முன்னால் இருக்கும் நபரின் இதயத்தை பாதிக்கிறது என்பதை அறிவார். எனவே அவர் எப்போதும் முன்னால் இருப்பவரை அவரது வார்த்தைகளை கேட்பதன் மூலம் இலகுவாக உணர முயற்சிக்கிறார், சிக்கலானவர் அல்ல. நீங்கள் யாரையாவது சந்தித்து உங்களை பார்த்து மகிழ்ச்சி, இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் கற்பனை செய்து பாருங்கள். எனவே முன்னால் இருப்பவர் உடனடியாக புன்னகைப்பார். உங்களுடைய இந்த ஒரு வரி அவரது மனநிலையை மாற்றும். அதே நேரத்தில் நீங்கள் தேவையில்லாமல் விமர்சித்தால், நீங்கள் ஏமாற்றப்பட்டதாக தோன்றினால் உங்களால் சரியாக வேலை செய்ய முடியவில்லையா? எனவே முன்னால் இருப்பவர் இன்னும் விரக்தி அடைவார். வித்தியாசம் வார்த்தைகளில் மட்டுமல்ல, நோக்கங்களிலும் உள்ளது. மரியாதையும் சமமாக முக்கியம். வயது அல்லது பதவியின் அடிப்படையில் மட்டுமே மரியாதை வழங்கப்படுகிறது என்று பெரும்பாலும் மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் எல்லோரும் மரியாதையை விரும்புகிறார்கள். அது பெரியதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி. நீங்கள் யாருடைய பேச்சையும் நடுவில் வெட்டாத போது, நீங்கள் கவனமாக கேட்கும் போது, அவரது உணர்வுகளை புரிந்து கொள்ளும் போது நீங்கள் அவருக்கு மரியாதை அளிக்கிறீர்கள். அந்த மரியாதை உங்கள் வார்த்தைகளுக்கு ஆழத்தை தருகிறது. ஒரு புத்திசாலி எப்போதும் உரையாடலை வெல்வதற்கு பதிலாக இதயத்தை வெல்ல முயற்சிக்கிறார். ஏனென்றால் நீங்கள் விவாதத்தில் வெற்றி பெற்றாலும், எதிராளி உங்களுக்கு எதிராக கசப்பை கொண்டு வந்தாலும் உங்கள் வெற்றி வெற்றிடமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் மரியாதையுடனும் நேர்மறையுடனும் பேசினால் முன்னணியினர் உங்களை நினைவில் வைத்திருப்பார்கள். மீண்டும் மீண்டும் உங்களுடன் இணைக்க விரும்புவார்கள். இதுதான் உண்மையான தகவல் தொடர்பு திறன். நீங்கள் வரலாற்றை பார்த்தால் இது சிறந்த தலைவர்கள் மற்றும் பெரிய மனிதர்களின் சிறப்பு. மகாத்மா காந்தி, நெல்சன் மண்டேலா அல்லது அப்துல் கலாம் என எதுவாக இருந்தாலும் அவர்களின் வார்த்தைகள் நேர்மறையுடனும் மரியாதையுடனும் இருந்தன. அவர் ஒருபோதும் கடுமையாக பேசியதில்லை. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையையும் நம்பிக்கையாலும் அன்பாலும் நிரப்பினார். இந்த காரணத்திற்காகவே அவரது வார்த்தைகள் காதுகளை மட்டுமல்ல, இதயங்களையும் எட்டின. கலை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் மற்றவர்களுடன் மரியாதையுடனும் நேர்மறையுடனும் பேசும்போது மக்கள் உங்களை தங்கள் சொந்தமாக கருதத் தொடங்குவார்கள். அவர்கள் உங்களுடன் வெளிப்படையாக விவாதிப்பார்கள். உங்கள் வார்த்தைகளின் விளைவு நீண்ட காலத்திற்கு இருக்கும். புத்திசாலித்தனமாக பேசுவது என்பது நீங்கள் புத்திசாலி என்று அர்த்தம் அல்ல. ஆனால் நீங்கள் உங்கள் வார்த்தைகளை மிகவும் அழகாகவும் விளைவுடனும் சொல்கிறீர்கள் என்ற அர்த்தம்.
முன்னால் இருப்பவர் உங்கள் வார்த்தைகளை ஒருபோதும் மறக்க மாட்டார். எனவே அடுத்த முறை நீங்கள் ஒருவருடன் பேசும்போது உங்கள் நாவில் வலிமை உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த சக்தி உறவுகளை உருவாக்கலாம் அல்லது உடைக்கலாம். இந்த விசை வளிமண்டலத்தை ஒளிரச் செய்யலாம் அல்லது கனமாக மாற்றலாம். நீங்கள் அதை எந்த வழியில் பயன்படுத்துகிறீர்கள் என்பது உங்களுடையது. இப்போது இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் இந்த வழிகள் உங்கள் வாழ்க்கையை உண்மையில் மாற்றும். ஏனென்றால் இங்கே இது போன்ற கதைகள், அத்தகைய பாடங்கள் மற்றும் அத்தகைய உத்வேகம் ஆகியவற்றை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வழங்குவோம். இது உங்கள் சிந்தனையை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். அடுத்த முறை நாங்கள் ஒரு புதிய வீடியோவை கொண்டு வரும்போது அதை பெறும் முதல் நபர் நீங்கள்தான் என்பதால் பெல் பொத்தானை அழுத்தவும். புத்திசாலித்தனமாக பேசுவது ஒரு கலை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கலையை கற்றுக்கொண்டவர் பேசுவது மட்டுமல்ல, இதயங்களையும் ஆளுகிறார். பேசுவது மட்டுமல்ல, இதயங்களை ஆளுகிறது.